வணக்கம் மக்களே, பாருங்க, சனிக்கிழமை சாயங்காலம். பூக்களை கலரை பற்றியா எப்படி செமையாக க்யூட்டாக இருக்கா? மஞ்சள் கலர், இங்கே மஞ்சள் கலர், இங்கே மஞ்சளில் கலர் வாடாமல்லி கலர் கலந்தது. இதுவும் அதுபோல் பற்றியெல்லாம் எல்லாரும் விரிஞ்சவங்களும் விரியாதவங்களுமா நிற்கிறாங்க. பார்த்தீங்களா? இது வெள்ளை. இதெல்லாம் இந்த கொம்பெல்லாம் ஒடிச்சு விடணும் பார்த்துருங்க. கொம்பெல்லாம் ஒடிச்சு விட்டா தான் அது அடுத்தது மரத்தெழில் வந்து அழகாக வரும். நான் என்னென்னா வாரதான் வீடியோ எடுக்கிறதும் தண்ணியை ஊற்றுறதும் போயிட்டே இருக்குதான். அதனால தான் இவங்க எல்லாம் இப்படி நிற்கிது. எல்லாம் தான் நிறைய பூக்கள் பூக்கும். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று மாலை அந்தி மந்தாரம், மஞ்சள், சிகப்பு, வெள்ளை, அப்படி மூணு கலர். வணக்கம்.